மேலே ஏறணுமா?
பார்த்துட்டு சார்.
ஒரு ஸ்டெப் ஏறணுமா?
ஆ பண்ணுங்க. இல்லை, வெட்டுங்க வெட்டுங்க. ஆ வெட்டுங்க.
ஒரு ஸ்டெப் ஏறினா அது கரெக்டாக இருக்கும்.
ஒரு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்துருங்க.
நான் டாக்டர் முகமது இப்ராஹிம். நான் வந்து பேசிக்காக வந்து புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர்.
இது ஆஃப் பண்ணிடுங்க.
இன்னைக்கு வந்து நம்ம இந்த பேச்சை துவங்குறதுக்கு முன்னாடி முதல் முதலாக ஒரு பிரான்ச்சைசி மாதிரி அஃபீஷியலாக நம்ம வந்து காயல்பட்டினத்தை தான் திருநெல்வேலிக்கு அடுத்தபடியாக நம்ம இந்த அர்ரஹ்மான் திருமண தகவல் மையம் ஆரம்பிச்சிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அனைவருக்கும் அதுக்காக வந்துட்டு அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எல்லாருக்குமே அர்ரஹ்மான் திருமண தகவல் மையம்னு தெரியும். பட் அது வந்து நடத்துறது அர்ரஹ்மான் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட்டு. இதில் 11 ட்ரஸ்டீஸ் இருக்கிறாங்க, திருநெல்வேலியை சேர்ந்தவர்கள். ஸோ எங்களுடைய இந்த ட்ரஸ்ட்டில் வந்து பல்வேறு ஆக்டிவிட்டீஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஒன் ஆஃப் the activity தான் அந்த திருமண தகவல் மையம். ஸோ திருமண தகவல் மையம் எதுக்காக அப்படின்னா, எல்லா இடத்துலையுமே இருக்கு ஆல்ரெடி, இது நமக்கு தேவையா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய முஸ்லீம் குடும்பங்கள்ல எல்லார் குடும்பத்திலையும் ஏதாவது ஒரு வகையில திருமணம்ங்கிறது ஒரு சுன்னத்தான விஷயம். அது வந்து பிரச்சனையா ஆக்கப்பட்டு ஒன்று திருமணம் ஆகாம இருக்கும், அல்லது திருமணம் ஆகி அதனால பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். இது எல்லா குடும்பத்திலையுமே ருட்டீனா. இப்போ ஒரு ஆள் ஒரு முஸ்லீம் ஃபேமிலியை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்க வரிசைப்படுத்துனீங்க அப்படின்னா, இது ஒன் ஆஃப் the முக்கியமான பிரச்சனையா இருக்கும். ஸோ இதை சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திருமண தகவல் மையம் சேவை நோக்கத்துக்காகவே ஆரம்பிக்கப்பட்டது. எந்த ஒரு ப்ராஃபிட்டும் இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. நிறைய இடங்கள்ல இப்போ பார்த்தீங்கன்னா படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஏற்ற ஆணோ பொண்ணோ அமையாமல் இருக்கும். சில படிக்காமல் இருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஏற்ற ஆணோ பொண்ணோ அமையாமல் இருக்கும். முதல்லலாம் இந்த கான்டாக்ட்ஸ் இதெல்லாம் ரொம்ப இந்த ஃபேமிலி தொடர்பு எல்லாம் இருக்கும். இப்போ வந்து இன்டர்நெட்டு சோஷியல் மீடியா இருந்தாலும் இந்த ஃபேமிலி தொடர்புகள் வந்து ரொம்ப குறைஞ்சு. எங்களுடைய வேலை வந்து என்னன்னா, அவங்களுக்கு இடையில வந்து ஒரு நெட்ஒர்க்கை ஏற்படுத்தி கொடுக்குறது மட்டும்தான். அவங்க வந்து ஜென்யூனா அவங்க கேரக்டர் எப்படிங்கிறதெல்லாம் நம்ம விசாரிச்சு சொல்ல மாட்டோம். நம்ம அந்த நெட்ஒர்க்கிங்கை மட்டும் ஏற்படுத்தி கொடுப்போம். இப்போ மற்ற ஆன்லைன்ல நடக்கக்கூடியதுலாம் வந்து ஃபுல்லாக வந்து அவங்க இந்த ப்ராஃபிட்டை நோக்கமாக வச்சு ஒரு சில டீட்டெயில்ஸ் போடுவாங்க. அடுத்த டீட்டெயில்ஸ் போடணும்னா நீங்கள் இவ்வளோ பணம் கட்டணும், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 30 நம்பர் தெரியும், இன்னும் எக்ஸ்ட்ரா பணம் கட்டினீங்கன்னா 50 நம்பர் தெரியும், இப்படி ஒன்று ஒன்றா கொடுப்பாங்க. பட் நம்ம வந்து ரொம்ப குறைஞ்ச இதில் அதை ரன் பண்ணுறதுக்காக உள்ள இதுதான். 500 ரூபா வச்சுருந்தோம், இப்போ 1000 ரூபா, அவ்வளோதான். அவங்க வந்து மாதம் மாதம் கட்டணும், 3 மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணணும், 6 மாதத்துல ரினியூ பண்ணணும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அவங்க பதிவு பண்ணிட்டாங்கன்னா அடுத்து அவங்களுக்கு திருமணம் ஆகிற வரைக்கும் அவங்களுக்கு வேற எந்த இதுவுமே கிடையாது. ஸோ இதை வந்து நம்ம பல்வேறு கேட்டகரியில் வச்சிருக்கிறோம். முதல் திருமணம், மறு திருமணம், இந்த மாதிரி பல்வேறு கேட்டகரிஸ் அவங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை வச்சு, படிச்சிருக்கிறத வச்சு, வேலை பார்க்குறத வச்சு கேட்டகரைஸ் பண்ணி வச்சிருக்கோம். சாதாரணமாக வாட்ஸ்அப் குரூப்ல இருந்தது.
மாற்றுத்திறனாளிகளுக்கும் கூட வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் வெறும் வாட்ஸ்அப் குரூப்பாக இருந்தது. இப்போ வந்து இன்டர்நெட் மூலமாக நம்ம அதை வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ணுறதுக்காக வச்சிருக்கோம். ஆப்புகளும் வந்துருச்சு. ஆப் அர்ரஹ்மான் திருமண தகவல் மையத்துக்கான ஆப் இருக்குது, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், ஐஃபோன்லேயும் ஆண்ட்ராய்ட் ஃபோன்லேயும். ஸோ இது மூலமாக இதை தவிர நம்ம பண்ணிகிட்டு இருந்தது என்னென்னா, வரன் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு நிகழ்ச்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 4-5 நிகழ்ச்சிக்கு மேலே திருநெல்வேலியிலே பண்ணியிருக்கோம். அதில் வந்து மறுமணத்துக்காகவும் தனியாக பண்ணியிருக்கோம், மாற்றுத்திறனாளிகளுக்கும் தனியாக பண்ணியிருக்கோம். இதன் மூலமாக என்ன ஏற்படும் அப்படின்னா, எல்லா குடும்பங்களும் ஒரே டைமில் அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான ஆட்களை மீட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ஆளை போய் பார்க்கறதுக்கே அவங்க அவ்வளோ செலவு பண்ணி அந்த ஊருக்கெல்லாம் போகணும். இப்போ மாப்பிள்ளை வீட்டிலேருந்தும் பொண்ணு வீட்டிலேருந்தும் கிட்டத்தட்ட 100 100 ஃபேமிலி மீட் பண்ணும்போது அங்கேயே அவங்க பேசி முடிச்சிடுற அளவுக்கு அந்த திருமணத்தை வந்து நிச்சயம் பண்ணுற அளவுக்கு அவங்க பேச்சுவார்த்தையை நடத்தி முடிச்சிடலாம். ஸோ அந்த மாதிரி நிகழ்ச்சிகளும் நடந்துருந்தது. ஸோ அதுவும் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து திருமண தகவல் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இதை தவிர நம்ம சில வேற விஷயங்களும் செஞ்சுட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு வட்டி இல்லா வங்கி, அதுதான் ஆரம்பத்துலேருந்து ஆரம்பிச்சது. அது கிட்டத்தட்ட 10 வருஷங்களுக்கு மேலே அது நடந்து போயிட்டு இருக்கு. அது தவிர வந்து இந்த கோவிட் டைம்ல வந்து ஆக்சிஜன் செறிவூட்டி நிறைய பேருக்கு தேவைப்பட்டது. இந்த ஆக்சிஜன் கான்சன்ட்ரேட்டர் அது கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்டதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணி அதை எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக நம்ம ஃப்ரீ ரெண்டல்ங்கிற பேஸில் எல்லாத்துக்கும் கொடுத்துருந்தோம். கோவிட் பேஷண்ட்ஸ் நிறைய டாக்டர்ஸ் ஃபேமிலிஸ் கூட வந்து வாங்கிட்டு போயிருந்தாங்க. நிறைய பேர் பெனிஃபிட் ஆனவங்களா மாற்று மத சமூகத்தை சேர்ந்தவங்க தான். ஸோ அவங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. அதை தவிர வந்து சில பேஷண்ட்ஸுங்க, கிரானிக் பேஷண்ட்ஸ், அவங்களுக்குலாம் இந்த வாக்கர் தேவைப்படலாம், இந்த பெட், ஆல்பா பெட்டு, நீர் மெத்தைகள்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் தேவைப்படலாம். இது அவங்களுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுற அளவுக்கு அவங்க வசதி இருக்காது. ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க, அவங்க வீட்டில் தான் வச்சு பார்க்க வேண்டியது இருக்கும். 1 மாதம், 2 மாதம், 3 மாதம், 6 மாதம் அந்த மாதிரி. பட் ஆனால் அது வாங்குறதுக்கு வசதி இருக்காது. ஒருவேளை அவங்க வாங்கிட்டாலும் அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச பிறகு அது வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ இந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம அந்த உபகரணங்கள், மருத்துவ உபகரணங்களை இலவசமாக கொடுக்குறோம். இலவசமான அவங்கள யூஸ் இது பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு திரும்பி கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி அதுவும் ஒன்று வந்து நம்ம மிலிட்டரி லைன் பள்ளிவாசல்ல அதுக்கான ஒரு ஆஃபீஸ் போட்டு அதுவும் நடந்துகிட்டு இருக்கு. இதை தவிர வந்து மருத்துவமனை ஜிஹெச்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்கு வந்து அங்கே பேஷண்ட்ஸ்க்கு மட்டும்தான் உணவு கிடைக்கும், கூட இருக்கக்கூடிய அட்டண்டர்ஸ்க்கு உணவு கிடைக்காது. ஸோ அதுக்காக அவங்க ரொம்ப அல்லல் படுவாங்க. ஸோ அதை வந்து நம்ம நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து கார்டு இஷ்யூ பண்ணி அவங்களுக்கு அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோட்டலில் நம்ம அதை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ரொம்ப இதில் எக்கனாமிக்காக ரொம்ப புவராக இருக்கக்கூடிய ஃபேமிலிஸ், அது ஆட்கள் இல்லை ஃபேமிலிஸ், அதாவது உண்மையிலேயே சில பேர்லாம் சும்மா வசூல் பண்ணுங்கிறதுக்காக அங்கங்கே வருவாங்க. நம்ம பள்ளிவாசல்ல பார்ப்போம், அவங்கள பற்றி என்னன்னே தெரியாது. சில பேர் கொடுப்பாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆட்களை ஊர்களில் கிராமங்களில் போய் ஐடென்டிஃபை பண்ணி அவங்க உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு வந்து தேவை இருக்காங்கிறத பார்த்து, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு டயாலிசிஸ் பேஷண்ட்டாக இருப்பாங்க, அல்லது உடல் ஊனமுற்றவர்களாக இருப்பாங்க, மாற்றுத்திறனாளியாக இருப்பாங்க, இந்த மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த வகையான ஒரு வேலையும் செய்யறதுக்கு வாய்ப்புகளே இருக்காது. ஸோ அந்த மாதிரி குடும்பங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு தேவையான ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை சாமானை நம்மளே வாங்கி கொடுத்துருவோம். ஸோ அது எப்படி வாங்கி கொடுக்குறோம்னா, அவங்களுக்கு தேவையானது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ அவங்களுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை ஒதுக்கிடுவோம். அந்த அமௌண்ட்டுக்கு தேவையான பொருட்களை அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்டோ அல்லது ப்ரொவிஷன் ஷாப்லேயோ போய் அவங்க அதை வாங்கிக்கலாம். இந்த மாதிரி குடும்பங்களை வந்து இங்கே இருக்கக்கூடிய டோனர்ஸ் வந்து தத்தெடுத்துக்குவாங்க. ஸோ அவங்க எந்த டோனர் யாரை தத்தெடுக்கிறாங்கிறதெல்லாம் கூட அவங்களுக்கு தெரியாது. மாசத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் அவங்க கொடுக்குறாங்க, 5,000 10,000 15,000 எத்தனை குடும்பங்களோ அதுக்கேற்ற மாதிரி அது அவங்க அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிடும். இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு இவங்க போய் வாங்குவாங்க. ஸோ இப்படி ஒரு பிளான் இதுவும் நடந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல்வேறு ஆக்டிவிட்டிஸ் வந்து நம்ம அந்த அர்ரஹ்மான் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்டின் மூலமாக செஞ்சுட்டு இருக்கோம். இதுக்காக நாங்கள் யார்கிட்டையும் போய் எந்த வகையான உதவின்னு போய் கேட்கறதே கிடையாது. எங்களுடைய அந்த ஆக்டிவிட்டீஸை பார்த்து அவங்களே அவங்களுடைய ஜக்காத்து சதக்கா பணங்களை வந்து இந்தியாவில இருந்தும் மற்ற ஊர்கள்ல இருந்தும் அவங்களே அனுப்பி தர்றாங்க. அவங்கள இந்த மாதிரி அனுப்பி தரும் பொழுது அவங்களுக்கு நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸை காமிப்போம். ஒவ்வொரு வருஷமும் நம்ம இதில் பெனிஃபிட் ஆன அந்த டீட்டெயில்ஸை வந்து அவங்க வருஷம் வருஷம் நம்ம அனுப்பிடுவோம். ஸோ அதை அவங்க பார்த்துட்டு அவங்க சாட்டிஸ்ஃபை ஆவாங்க. சில டைம் அவங்க இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் நடக்கும்போது அவங்களே வந்து நேரடியாக பார்க்கணும் அப்படின்னாலும் நம்ம இது பண்ணுவோம். இந்த மாதிரி எஸ்என்எல் குரான் கொடுக்குறது, அதுக்கப்புறம் கல்வி உதவித்தொகை அந்த மாதிரி கொடுக்குறது, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸும் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு ஆக்டிவிட்டீஸ் நடந்துகிட்டு இருக்கு நம்ம.
ஜக்காத் ஃபித்ரா, ஜக்காத்.
ஆமாம்.
10 லட்சம்.
ஸோ இந்த ஆக்டிவிட்டீஸ் வந்து நம்ம இந்த 11 பேர் வந்து ட்ரஸ்டீஸாக இருந்தாலும் இதுக்கு பின்னாடி பல பேர் இருக்கிறாங்க. நம்ம 11 பேர் மட்டும் கிடையாது, பல பேர் இருக்கிறாங்க. அதில் வந்து ஆக்டிவிட்டீஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க. ஸோ நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா டைம் நம்ம கொடுக்குறோம். இந்த மாதிரி இதில் ஈடுபடுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, டைம் இருக்கிறவங்க கண்டிப்பாக எங்கள் கூட சேர்ந்துக்கலாம். இந்த ஆக்டிவிட்டீஸில் சேர்ந்துக்கிட்டு நம்மளும் நமக்கும் இந்த இம்மையிலையும் மறுமையிலையும் நம்மளுடைய நன்மையை சேர்த்துக் கொள்ளலாம். மீண்டும் இந்த அர்ரஹ்மான் திருமண தகவல் மையம் வந்து அமைஞ்சதுக்கு நன்றி. இதன் மூலமாக பல்வேறு குடும்பங்கள் வந்து அவங்களுக்கு அந்த திருமணம்ங்கிற இது வந்து நல்லபடியாக நடந்து அது சுமூகமாக முடியணும் அப்படிங்கிறத கேட்டு துவா செய்தவனாக என்னுடைய இந்த உரையினை நிறைவு செய்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.